ஹாய் ஸ்குவாட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபின்லாண்டில் எப்படி car wash பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்தியாவிலனா என்ன, ஒரு பக்கெட்டில் சோப்பு, ஒரு பக்கெட்டில் தண்ணி, அது மாதிரி ஒரு துணி, இதை வச்சு தானே நம்ம காரை துடைக்குவோம். ஆனால் இந்த ஊரில் என்ன, இந்த கார் துடைக்கிறதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்குது, ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ். அது என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம்.
பாருங்களேன் ஸ்காட்ஸ், எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்களேன். இப்போ இப்படி இருக்கிற கார் வந்து எவ்வளோ பளபளன்னு இருக்க போகுதுன்றது இந்த வீடியோ எண்டில் பார்ப்பீங்க. கிட்டத்தட்ட 2 மாதமாக குளிக்காமல் இருக்கிறவனை போய் குளிக்க வைக்க போகிறேன் ஸ்காட்ஸ். பாருங்களேன், கண்ணாடி, அதுக்கப்புறமேட்டு டயரு, கிட்டத்தட்ட நம்ம வின்டர் டயர் சம்மர் டயர் மாற்றுறதுலேருந்து செம்ம அழுக்கு ஸ்காட்ஸ். அதனால தான் வந்துட்டு இப்போ நான் வந்து இவனை குளிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டுருக்கேன் ஸ்காட்ஸ். இப்போ பாருங்களேன், நம்ம கிட்ட வந்துட்டோம். நம்மளுக்கு முன்னாடி வந்து ஒரு கார் வந்து உள்ளே போய் வாஷ் பண்ணுறதுக்கு உள்ளே போயிருக்கு ஸ்குவாட்ஸ். அந்த கார் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக அந்த லேன்குள்ளே போய் நின்ன பிறகு அது ஸ்டாப் பட்டன் வரும். அந்த ஸ்டாப் சிக்னல் வந்த பிறகு தான் இந்த ஷட்டர் வந்து க்ளோஸ் ஆகும் ஸ்குவாட்ஸ். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை அலோவ் பண்ணாது. இப்போ பாருங்கள், ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்போனா வந்து அவர் கரெக்டாக வந்து நிறுத்திட்டாருன்னு அர்த்தம். இப்போ ஷட்டரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து க்ளோஸ் ஆகிடும் ஸ்குவாட்ஸ். ஷட்டர் க்ளோஸ் ஆன பிறகு அவரே நினச்சாலும் வெளில வர முடியாது. கிட்டத்தட்ட வந்து அது முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் உள்ளே தான் இருக்கணும் ஸ்காட்ஸ். அதுக்கப்புறமேட்டு தான் அந்த ஷட்டர் ஓப்பன் ஆகும். ஷட்டர் ஓப்பன் ஆன பிறகு தான் வந்து அவரே வந்து வெளில போக முடியும் ஸ்காட்ஸ். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாஷ் இருக்குது. நான் சூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா செகண்ட் வாஷ். இதுதான் வாஷ், இதுதான் ஸ்காட்ஸ் வந்து மிஷினு. இந்த மிஷினில் தான் வந்து நம்ம பே பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னால் பே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா முன்னாடி இருக்கிற கார் வந்து வாஷ் இன் ப்ராக்ரஸ் வருது ஸ்குவாட்ஸ். அது முடிஞ்ச பிறகு மட்டும்தான் என்னால் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளால் உள்ளே போக முடியும் ஸ்காட்ஸ். இப்போ பாருங்களேன், அந்த க்ரீன் கலரில் இருக்குல்ல, அதுதான் நம்ம பே பண்ணுற இடம் ஸ்காட்ஸ். கார்டு மூலமாகவும் பே பண்ணலாம், அப்படி இல்லைனா வந்து நம்ம மொபைல் மூலமாகவும் பே பண்ணலாம். ஃபைனலாக எல்லாத்தையும் கொடுத்துட்டு உள்ளே வந்துட்டேன் ஸ்காட்ஸ். இப்போ பாருங்களேன், இப்போ ஸ்டாப் எனக்கு வரல அப்படின்னா நான் வந்து கரெக்டாக பார்க் பண்ணல ஸ்காட்ஸ். அதனால் இப்போ நான் கரெக்டாக வச்சுட்டு அந்த லேனுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே போன பிறகு ஸ்டாப் வந்து அடிக்கும் ஸ்காட்ஸ். ஸ்டாப் வந்து அந்த ரெட் லைட் எரிஞ்ச பிறகு அப்போனா வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு இப்போ பாருங்களேன், கிட்டத்தட்ட மலை சாரல் மாதிரி வந்துட்டு ஷாம்பு வந்து மேலே வந்து தெளிக்குது ஸ்காட்ஸ். ஷாம்பு மட்டும் இல்லை ஸ்காட்ஸ், கூட சேர்த்து தண்ணியும் வந்து தெளிக்கும். இது வந்து ஃப்ரண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட பேக்கில் வரைக்கும், அதாவது ஃப்ரண்ட்டு பேனட்ல இருந்து பேக் பேனட் வரைக்கும் வந்து தெளிக்கும் ஸ்காட்ஸ். அதுக்கப்புறம் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா டயரில் இருக்கிற அழுக்கையும் எடுத்துரும் ஸ்காட்ஸ். அந்த டயர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாம்பூஸ் எல்லாமே வந்து போடும்.
அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் ஸ்காட்ஸ், நடுவில் சப்போஸ் இன்கேஸ் இந்த மாதிரி இடத்துல ஏதாச்சும் ஒன்று ஸ்ட்ரக் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த ஃபோன் நம்பர் நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா ஷட்டர் சப்போஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகலை கழுவுன பிறகு, இல்லை சப்போஸ் எதனா ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷட்டரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியில் போயிடலாம் ஸ்காட்ஸ். இப்போ பாருங்கள், நான் தண்ணியை போட்டுட்டு பீச்சிக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலையை விரிச்சு போட்ட மாதிரி கிட்டத்தட்ட கலர் கலராக தெரியுதுங்களா? ப்ளூவு, ஒயிட்டு, ரெட்டுன்னு சொல்லிட்டு தெரியுது பார்த்தீங்களா? அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிட்டு சும்மா ஓடும் பாருங்க அந்த இது. அது மூலமாக தான் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து அழுக்கே போகும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கே போகாது. பாருங்க வந்துட்டாப்புலையா, கிட்டத்தட்ட சைடையும் மேலேயும் பாருங்களேன், செம்ம ஃபாஸ்ட்டு ஸ்காட்ச். இது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் ஃபைபர் மாதிரி இருக்குது ஸ்காட்ச், செம்ம ஹார்டாக இருக்குது. இந்த ஹார்ட் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேகமாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு பாருங்களேன் கிளாஸில் வந்து இருக்கிற எல்லா அழுக்கையும் வந்து செம்மையாக வந்துட்டு க்ளீன் பண்ணுது ஸ்காட்ச். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சவுண்டாகவும் இருக்கும், அதனால் பயந்துடாதீங்க. சின்ன பசங்க இருந்தாங்கன்னா பயந்துருவாங்க. ஆனால் வந்துட்டு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இதை வந்துட்டு. இப்போ பாருங்க, சும்மா வந்து என் கண்ணாடியில் இருக்கிற அழுக்கை எல்லாமே தெறிக்க விட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பாருங்களேன் எப்படி போகுதுன்னு பாருங்களேன். நம்ம மேலே இடிக்கிற மாதிரியே வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடுது. இதில் வந்து என்ன புரியுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்னா இதுதான் ஆட்டோமேட்டிக்கு. கட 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 கடன்ட்டு 5 நிமிஷத்தில் வந்துட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டு அது பாட்டுன்னு போயிட்டே இருக்குது. இப்போது கண்ணாடியை க்ளீன் பண்ணிச்சு. இதே மாதிரி சைடில் பாருங்களேன், அந்த ரோட் ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா சைட்லேயும் வந்து க்ளீன் பண்ணும். அதாவது சைடில் இருக்கிற கண்ணாடி, அதுக்கப்புறம் வந்து டயரில் இருக்கிற அழுக்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடும். இது ஸ்டார்டிங் ஃப்ரண்ட்டில் நான் சொன்ன மாதிரி பேனட்லேருந்து கிட்டத்தட்ட வந்துட்டு பின்னாடி வரைக்கும் போயிட்டு இப்போ ரிட்டனே வந்துச்சு ஸ்காட்ச். இப்போ ரிட்டன் வந்த அடுத்த செகண்டு அடுத்தது யார்? நம்ம ஆளு தான். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா சும்மா பீறிக்கிட்டு ஒருத்தர் அடிப்பார் பாருங்க, அதுதான் வந்துட்டு வேக்யூம் கிளீனர் அப்படின்னு. நம்ம எப்படி நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியூண்டா வேக்யூம் கிளீனர் வச்சுட்டு நம்ம வீடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணுவோம். ஆனால் இங்கே தண்ணியை செதற விடுறதுக்கே ஒருத்தன் இறங்குவான் பாருங்க. ஒருத்தர் அதோ இறங்கிட்டா போல. அவர் இறங்கி அடிக்கிற ப்ரெஷரில் சும்மா தண்ணியை வந்து சல்லி சல்லியாக செதற விடுவார். அதுதான் அவருடைய ஸ்பெஷல். பாருங்களேன், தண்ணி செதறது ஓடுறத நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னு மட்டும் பாருங்களேன். செம்மையாக ஓடுதுல்ல பாருங்களேன். தண்ணி பாருங்களேன் எப்படி வந்து அப்படியே சின்ன குட்டி குட்டியாக வந்து செதறிட்டு போயிட்டு இருக்கு. இதுவும் ஸ்காட்ச் கீழே இருந்து பேனட்ல இருந்து மேலே வரைக்கும் வந்து பேக் சைடில் வரைக்கும் போயிட்டு முடிகிற வரைக்கும் ஃபுல்லாக வந்து இது போகும் ஸ்காட்ச். கிட்டத்தட்ட இது ஃபஸ்ட் வாட்டி போயிட்டு இப்போ வந்து பாருங்களேன், சைட்லேயே வந்து அடிக்க ஆரம்பிக்குதா? அந்த காற்று வந்து அவ்வளோ வந்து ஃபாஸ்ட்டாக அடிக்கும் ஸ்காட்ச். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து முடிஞ்சிருச்சு. இது இப்போ இது வந்து இப்போ நம்ம நினைப்போம், ஓகே இதுக்கப்புறம் நம்ம துடைக்க தேவையில்லன்னு. அதுதான் இல்லை ஸ்காட்ச். கிட்ட சின்ன சின்ன தண்ணிங்கெல்லாம் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம வந்து வெளியில் போட்டு தொட தொடன்னு தொடச்சிட்டு போனால் தான் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னே நம்ம சொல்லலாம். அவர் பாட்டு மேலே ஏறிட்டார். இப்போ பாருங்கள், க்ரீன் சிக்னலும் கொடுத்துட்டு ஷட்டரும் ஓப்பன் பண்ணிட்டாங்க ஸ்காட்ச். இது ஒழுங்கு முறை தான் நம்ம பார்த்து வண்டி எடுத்துகிட்டு வெளில போகல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக திருப்பி ஷட்டர் க்ளோஸ் ஆகிடும் ஸ்காட்ச். கொடுக்குற டைம்லேயே நம்ம ஓட்டிகிட்டு போயிடலாம். வாங்க போவோம் வெளியில். இப்போது நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 மணி ஆகுது இங்கே. அதனால் டேரெக்டாக போய் நிறுத்திட்டு இருக்கிற துணியை எடுத்துட்டு தொட தொடன்னு தொடன்ட்டு இருக்கிற அந்த கொஞ்சம் இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சம் தண்ணிங்கெல்லாம் போட்டு தொடச்சிட்டு இருக்கேன் ஸ்காட்ச். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதை நம்ம அப்படியே கூட எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹைவேல போகிறனால இருக்கிற டஸ்ட்டு திருப்பி வந்து இந்த தண்ணி மேலே பட்டு ஒட்டிக்கிச்சு அப்படின்னா நம்ம பண்ணத்துக்கே, நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுக்கே வந்து ப்ரோஜனம் இல்லாமல் போயிடும் ஸ்காட்ச். அந்த விட பாருங்களேன், என்னுடைய குட்டி ஸ்காடும் சேர்த்து தொடச்சிட்டு இருக்காரு. நீங்கள் ஒருத்தரை பார்த்துருப்பீங்க, எங்கடா பெரிய ஸ்காட்சை காணும்னு தானே தேடுறீங்க. அங்கே அவர் வேற எங்கேயுமே இல்லை. இப்போ பாருங்க, உள்ளே வந்து பெப்பரை பேன் உட்காந்து தூங்கிட்டு இருக்காரு பாருங்களேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஆயிட்டார் ஸ்காட்ச். ஏன் அப்படின்னா மணி வந்து 11 மணி மேலே கிட்ட ஆயிடுச்சா, அதனால் அவரால் தூக்கத்தை அடக்க முடியல ஸ்காட்ச். ஆனால் நீங்கள் பாருங்களேன், காரில் எவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்களேன். லைட்டாக நம்ம வந்து தொடச்சிட்டோம் அப்படின்னா க்ளீன் ஆகிடும். நான் சொன்னேன் பாருங்களா, குட்டி பெரிய ஸ்காட்சை பாருங்கள் எப்படி உட்காந்து உறக்கத்தை போட்டு தூங்கிட்டு இருக்காரா. நாளைக்கு காலைல ஏந்து கேட்பார், எப்பப்பா வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்பாரு பாருங்களேன். அவ்வளோதான் ஸ்காட்ச், இது முடிஞ்சிச்சு. காலையில் பாருங்கள், போட்ட 2 மாதம் கழித்து குளியலை போட்டது பல பலன்னு ஆயிட்டா போல். சூப்பராக இருக்கா? இது பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்கிறா போல். அவ்வளோதான் ஸ்காட்ச், car wash முடிஞ்சிச்சு. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.